சிறுநீர் தொற்று, அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னா, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கும், ஒரு கடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு முறை சிறுநீர் போயிட்டு வந்த உடனே மறுபடியும் போகிற மாதிரி இருக்கும். அந்த ஃபுல்லாக போய் முடிச்சிட்டோங்கிற அந்த ஃபீலிங் இல்லாமல் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். சில சமயம் பத்து முறை பதினைந்து முறை யூரின் போகிற மாதிரியான ஃபீலிங் இருக்கலாம். சில சமயம் ஜுரம் வரலாம், குளிர் ஜுரமாக இருக்கும் பர்டிகுலர்லி. ஸோ குளிர் ஜுரம் வரலாம். இப்போ நம்ம சிறுநீர் தொற்றை வந்து சம்டைம்ஸ் கிட்னி வரையும் அஃபெக்ட் பண்ணலாம். அதை வந்து பைலோனெஃப்ரைட்டிஸ் சொல்லுவோம். அந்த மாதிரி கிட்னி வரையும் அஃபெக்ட் ஆச்சுன்னா இந்த மேல் வயிறு பகுதியில் பெயின், வலி வரலாம், ரொம்ப அதிகமான அளவில் வலி வரலாம். அந்த ஜுரத்தோட சேர்ந்து அந்த மாதிரி வலி இருந்ததுனாலும் அந்த மாதிரி நம்ம சிறுநீர் தொற்று திங்க் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் அறிகுறிகள். சிறுநீர் தொற்று ஏன் வருதுன்னா, இப்போ நார்மலாகவே நம்ம உடம்புல வந்து சிறுநீர் தொற்று வராமல் தடுக்கிறதுக்கு சில ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம்ஸ் இருக்குது. பட் அதை தாண்டி கிருமி நம்மளை வந்து இது பண்ணும்போது, தாக்கும் பொழுது அந்த சிறுநீர் தொற்று வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து காமனாக சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகர் கண்ட்ரோலில் இல்லைன்னா சிறுநீர் தொற்று ரொம்ப ஈஸியாக வந்துடும். அப்புறமா சிறுநீர் பாதைகளில் சில மாற்றங்கள் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டோன் இருக்குது, ஒரு கல் இருந்து அடைச்சிருச்சு, அந்த மாதிரி இருந்ததுன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிலருக்கு பிறவிலேயே கூட அந்த சிறுநீர் பாதையில் சில மாற்றங்கள் இருக்கலாம், ஏதோ ஒரு அடப்பு இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இப்போ வயதானவங்களுக்கு ப்ராஸ்டேட்னு ஒரு உறுப்பு இருக்குது, அது வயதாகும் போது பெருசாகும். அது பெருசாகிறதுனால யூரினரி பாதையில அழுத்தி ப்ரெஷர் உண்டு பண்ணலாம். இந்த மாதிரி அடப்பெல்லாம் உண்டு பண்ணும்போது சிறுநீர் தொற்று ஈஸியாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிறுநீர் தொற்று ஃபர்ஸ்ட் இருக்குது அப்படின்னா, இப்போ நான் மேற்கோ மேற்கூறிய மாதிரி அந்த அறிகுறிகளோட ஒரு நோயாளி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு சிறுநீர் தொற்று இருக்கும் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணோம்னா, நம்ம வந்து யூரின் டெஸ்ட் கொடுத்துட்டு யூரின்ல பஸ்ஸல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா யூரின்ல பஸ்ஸல்ஸ் அதிகமாக இருக்கும். அப்புறம் யூரின் கல்ச்சர் அப்படிங்கிற டெஸ்ட் கொடுத்து அதில் கிருமி என்ன கிருமி இருக்குன்னு அதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சி அந்த கிருமிக்கு ஏற்ற மாதிரி ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுத்து நம்ம இந்த சிறுநீர் தொற்றுக்கு வைத்தியம் பண்ணலாம். இப்போ சப்போஸ் ரொம்ப சிவியரான சிறுநீர் தொற்று இருக்குது அப்படின்னா அட்மிட் பண்ணி நரம்பு மூலமாக இன்ஜெக்ஷன் மூலமாக ஆன்டிபயோட்டிக் செலுத்த வேண்டியதும் வரலாம். சிறுநீர் தொற்று தடுக்கிறதுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா தண்ணி குடிச்சுக்கணும், அடிக்கடி யூரின் போய்க்கணும். இப்போ நம்ம சிலர் வந்து யூரின் போகாமல் அடக்கிக்குவாங்க. பர்டிகுலர்லி யங் கேர்ள்ஸ், ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க வந்து யூரினை வந்து போகாமே அடக்கிக்குவாங்க, காலையிலேருந்து ஈவினிங் வரையும் அடக்கிக்குவாங்க. அது மாதிரி அடக்கக்கூடாது. ஸோ அடிக்கடி யூரின் போய்க்கணும். ஸ்டோன் இருக்கவங்க ஸ்டோனை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கணும். சுகர் இருக்கவங்க சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதை மாதிரிலாம் பண்ணிட்டா யூரின் இன்ஃபெக்ஷன் வரதை தடுக்கலாம். யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கு, இல்லை கஷ்டம் இருக்கு, கடுக்கிற மாதிரி இருக்கு, இல்லை யூரின் அளவு குறைஞ்சிருச்சு, இல்லை கொஞ்சம் கொஞ்சமா வருது, சொட்டு சொட்டா வருது, இல்லை ஜுரம் இருக்கு, குளிர் ஜுரம் இருக்கு. சில சமயம் யூரின் போன எரிச்சல்லாம் இல்லாமலே கூட இருக்கலாம். பட் மேல் வயிறு பகுதியில வலி வருது வித் ஜுரத்தோட சேர்ந்து வருது அப்படின்னா அது யூரினரி இன்ஃபெக்ஷனா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது மருத்துவரை உடனே அணுக வேண்டும். சிறுநீர் இன்ஃபெக்ஷன் வராம தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி நிறைய குடிச்சுக்கணும். தண்ணி நிறைய குடிச்சு அதிகமான அளவு யூரின் போறதே வந்து ஒரு சிறுநீர் தொற்று வராம தடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு செயலாகும்.
அதுக்கப்புறம் சுகர் இருக்கவங்க சுகரை நல்லா கரெக்டாக கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஸ்டோன் இருக்கவங்க ஸ்டோனை ரிமூவ் பண்ணி ஸ்டோன் ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ப்ராஸ்டேட் உறுப்பு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ப்ராஸ்டேட் உறுப்பை சரி பண்ணி வச்சுக்கணும். ஏற்கனவே ஒரு முறை சிறுநீர் இன்ஃபெக்ஷன் வந்தவங்க, அடிக்கடி வர்றவங்க அவங்களும் மருத்துவரை அணுகி தகுந்த முறையில் ஆன்டிபயோட்டிக் ப்ரொஃபலாக்சிஸ்ங்கிற மருந்து எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இது மாதிரி எல்லாம் பண்ணினா சிறுநீர் இன்ஃபெக்ஷன் வர்றதை தடுக்கலாம். இப்போ நிறையா வியாதிகளுக்கு வீட்டு வைத்தியம் சொல்லுவாங்க. பட் இந்த சிறுநீர் தொற்றை பொறுத்த வரைக்கும் வீட்டு வைத்தியம் செய்யக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து ப்ராப்பராக மருத்துவரை அணுகி மருத்துவ ட்ரீட்மெண்ட், ஆன்டிபயோட்டிக்ஸ் மற்றும் மருந்துகள் சாப்பிட்டா மட்டும்தான் சிறுநீர் தொற்றுக்கு தீர்வு காண முடியும். வீட்டு வைத்தியத்தில் இதுக்கு தீர்வு கிடையாது. யூரினரி இன்ஃபெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஆண்களை விட பெண்களுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக நலவு வரும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா யூரித்ரான்னு சொல்லுவோம். அந்த பிளாடர்ல இருந்து வர்ற யூரினரி பாதை, அந்த யூரித்ரா வந்து பெண்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும். Ladies have short urethra. So அந்த யூரித்ராங்கிற பகுதி ஷார்ட்டாக இருக்கனால நம்ம மோஸ்ட் ஆஃப் the சிறுநீர் தொற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆசன வாய் மூலமா அங்க இருக்கிற கிருமிகள், இந்த கோலிஃபார்ம் ஆர்கானிசம்ஸ் சொல்லுவோம். ஸோ அந்த கிருமிகள் தான் ஈஸியாக நம்ம யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து தொற்று ஏற்படுத்துது. ஸோ அது வந்து பெண்களுக்கு அந்த யூரித்ராங்கிற ஆரிஃபைஸ் அந்த இடம் வந்து ஆசன வாய்க்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது, proximity to the anus. So அதனால பெண்களுக்கு வந்து ரொம்ப காமனாக யூரினரி இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வாழ்வியல் முறை இதுலேயே வந்து நம்ம வந்து மாற்றங்கள் கண்டிப்பாக தேவை. என்ன அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடிக்கடி யூரின் போய்க்கணும், யூரின் போகிறத அடக்கக்கூடாது, தண்ணி நல்லா குடிச்சுக்கணும், அண்ட் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், ஒரு சுகாதாரமான உணவு உட்கொள்றதும், சுகர் இருந்தால் சுகரை நல்லா கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கிறதும், அண்ட் ஒரு மீடியம் அமௌண்ட் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா சிறுநீர் தொற்று வரதை கண்டிப்பாக தடுக்கலாம். நிறைய பேர் கேட்பாங்க, குழந்தைகளுக்கும் இன்ஃபெக்ஷன் வருமா டாக்டர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ குழந்தைகளுக்கும் சிறுநீர் தொற்று வர வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், சிறுநீர் பாதையில ஏதாவது மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா குழந்தைகளுக்கு டெவலப்மெண்ட்லேயே சில சமயம் சில குழந்தைகளுக்கு வந்து டெவலப்மெண்டல் அனோமலி காரணமாக சிறுநீர் பாதையில மாற்றங்கள் ஏற்படலாம். கிட்னி வந்து கீழே தான் உருவாகி மேலே அதனுடைய நார்மல் பொசிஷனுக்கு போகும். ஸோ அந்த மாதிரி போகாம கிட்னி நடுவுலேயே எங்கேயாவது தடுத்து நின்றுட்டா அது எக்டாபிக் கிட்னி, வேற ஒரு இடத்துல கிட்னி இருக்கும், அது திரும்பி இருந்துக்கலாம், மால் ரொட்டேட்டட் கிட்னின்னு சொல்லுவோம். சில சமயம் ரெண்டு கிட்னியும் ஒன்னா சேர்ந்துக்கும், அது ஹார்ஷூ கிட்னின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சமயத்துல அந்த ஒன்று சேர்ந்த இடம் வந்து யூரி யூரிட்டருங்கிற அந்த யூரினரி டியூபை அழுத்தும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் காரணங்கள் இருக்கும் பொழுதும், ப்ளஸ் சில சமயம் குழந்தைகளுக்கு பிளாடர்ல இருந்து நார்மலா சிறுநீர் கழிக்கும் போது பிளாடர்ல இருந்து யூரித்ரா வழியா கீழே தான் யூரின் வரணும். பட் சில குழந்தைகளுக்கு அந்த பிளாடருடைய ப்ரெஷர்னால சிறுநீர் வந்து மேலே யூரிட்டர் மூலமா மேலே போகும், இது ரீஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இருக்கனால குழந்தைகளுக்கும் சிறுநீர் தொற்று கண்டிப்பா வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உணவு வந்து இந்த உணவு தான் எடுத்துக்கிட்டா சிறுநீர் இன்ஃபெக்ஷன் வரும், இந்த உணவு எடுத்துக்கிட்டா வராது அப்படின்னு எதுவும் தனியா கிடையாது. நார்மலா சுகாதாரமான உணவு எடுத்துக்கணும். சுகர் இருக்கவங்க கண்டிப்பா சுகர் நல்லா கண்ட்ரோலா பாத்துக்கணும். இப்போ மருத்துவ ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, கிரான்பெரி, அந்த கிரான்பெரி ஃப்ரூட்னு இருக்கும், அந்த கிரான்பெரி ஜூஸ் வந்து கொஞ்சம் யூரினரி இன்ஃபெக்ஷன் வர தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த கிரான்பெரி ஜூஸ் எடுத்துக்கலாம், அதை எடுத்துக்கிட்டா யூரின் இன்ஃபெக்ஷன் வரதை தடுக்கலாம்.